ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்துல பாட்டில் ராதா அப்படின்ற ஒரு படத்தோட விழாவுல மேடையில பாத்தீங்கன்னா இயக்குனர் myshkin அநாகரிகமாகவும் ஆபாசமாகவும் பேசியிருந்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த விஷயத்தை பத்தின நம்மளோட கருத்து என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு myshkin படங்களுடைய ரசிகன். நல்லா கேட்டுக்கோங்க, படங்களுக்கான மட்டும் ரசிகன் நானு. ஏன்னா அவருடைய ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் நந்தலாலாவும் பாத்தீங்கன்னா என்னுடைய ரொம்பவே பர்சனல் ஃபேவரட். அவருடைய ஷார்ட் டிவிஷன்ஸும் சரி, சீன் மேக்கிங்கும் சரி, ரொம்பவே ஒரு தனித்துவமாக தான் காணப்படும். ஸோ அவருடைய படங்களுக்கு நான் இன்னமும் பாத்தீங்கன்னா ரசிகனாகத்தான் இருந்துகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் அவருடைய பிடித்தம் காரணமாக அவர் ஒரு கிளாஸ் நடத்தி இருந்தாரு. ஒரு அமைப்பு வந்து அவருடைய கிளாஸ் வந்து நடத்தி இருந்தாங்க. அந்த கிளாஸ்க்கு வந்து நான் போயிருந்தேன். அது வந்து ஒரு மூணு மணி நேரம் ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. பட் அதுல என்னால ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேல இருக்க முடியல. ஏன் அப்படின்னா அங்கேயும் அவரு இதே மாதிரி வார்த்தைகளை தான் உபயோகப்படுத்தி இதை விடவும் மோசமான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி தான் நம்ம கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. பட் அது அந்த இடத்துக்கு ரொம்பவும் தேவையே இல்லாத ஒரு விஷயமாகத்தான் எனக்கு பட்டது. ஸோ இது இதுக்கு மேலே நம்ம இந்த இடத்துல இருந்தோம் அப்படின்னா நமக்கு myshkin அப்படின்ற ஒரு பிடிச்ச ஒரு ஆளோட பிம்பமே நான் வந்து நான் வந்து உடஞ்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்துல அந்த இடத்துல இருந்து நான் வந்து விலகி வந்துட்டேன். ஸோ அது வந்து ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு படத்துக்கு ஒரு விழா எடுக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷன் பண்றீங்க அப்படின்னா அந்த படத்தை தயாரிச்சவரோ இயக்குனவரோ இல்ல அதுல நடிச்சவங்களோ வந்து பேசினாலும் ஒரு அளவுக்கு நம்ம வந்து ஒத்துக்கலாம். சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள்களை கூப்பிட்டு எதுக்காக அவங்க பேச வைக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இவருக்கு இது வந்து முதன் முறை அப்படின்ற மாதிரியும் சொல்ல முடியாது. இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் அவர் வந்து பேசி பழக்கப்பட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பேசி நெகட்டிவா ஸ்ப்ரெட் பண்ணி தான் அந்த படத்தோட ஒரு ப்ரொமோஷன் இருக்கணுமா அப்படிங்கிறதும் இந்த இடத்துல வந்து சந்தேகமாக இருக்கு. இது போக நித்யா மேனன் பேட்டியில கூட வந்து உட்காந்துக்கிட்டு பக்கத்துல தேவையே இல்லாத ஒரு கண்டென்ட்டை வந்து அவங்களோட பர்சனல் இஷ்யூவை பத்திலாம் சொல்லணும்ன்ற மாதிரி ஒரு அவசியமே கிடையாது. அந்த இடத்துலயும் அதை வந்து சொல்லியிருந்தாரு இயக்குனர் myshkin. ஸோ நமக்கு இது வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு புத்தகம் படிக்கிறவங்களுக்கு அந்த பழக்கம் இருக்கிறவங்க வந்து ரொம்பவும் தன்மையாகவும் மத்தவங்கள மதிக்கிற மாதிரியான ஒரு மனநிலை கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க அப்படிங்கிறதா நம்ம இது வரைக்கும் தெரிஞ்ச அறிஞ்ச விஷயம். பட் இவரு அதற்கு நேர்மாறான ஒரு ஆளாக தெரியப்படுறாரு. இந்த விஷயத்துக்கு யாருமே கண்டனம் தெரிவிக்காத ஒரு நேரத்துல அருள்தாஸ் அப்படின்ற ஒரு நடிகர் மட்டும் அவருடைய எதிர்ப்பையும் கண்டனமாக தெரிவிச்சிருந்தாரு. உண்மையாவே அது வரவேற்கக்கூடிய விஷயம். ஏன்னா அன்னைக்கு myshkin அவர்கள் பேசிக்கிட்டு இருந்த மேடையிலே பாத்தீங்கன்னா பெரிய இயக்குநர்கள் இருந்தாலும் அவ்வளவு பிரஸ் அண்ட் மீடியாக இருந்தாலும் யாருமே எந்த கேள்வியும் கேட்காம எல்லாருமே கைத்தட்டி சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ இந்த மாதிரி பேச்சை வந்து அவங்க ரசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் கூட அவர் மனசுல வந்திருக்கலாம். சோ நம்ம பேசினாலே நம்ம வந்து ரசிக்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல அவர் இதையே கண்டினியூ பண்ணிட்டே கூட இருக்கலாம்.
இது மட்டும் இல்லாது யாரை பார்த்தாலும் ஒருமையிலே தான் பேசுறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டம் அவர் மேல வைக்கப்படுது. என்னதான் எவ்வளவுதான் நண்பர்களாக இருந்தாலும் ஒரு நாலு பேருக்கு முன்னாடி வந்து வாடா போடா அப்படின்னு கூப்பிடுறத வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது வந்து அன்பின் மிகுதியால தான் அந்த வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறாரு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. அவருக்கு அது அன்பாகப்பட்டாலும் சுத்தி இருக்கிறவங்களுக்கு எப்படி அது ரீச் ஆகும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பேசினா நல்லா இருக்கும். கலையரசனை வந்து தான் தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணாருங்கிறத சொல்றாரு. அதை சொல்றதுக்கும் ஒரு விதம் இருக்கு அப்படிங்கிறது அவ்வளவு புத்தகங்கள் படிச்சு அவருக்கு தெரியாம இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் தான். எவ்வளவு பேர் இருந்தும் சொல்ல கேட்காத அவர் நாம இந்த வீடியோ போட்டு திருந்திருவாரு அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்பவே ஒரு கேலிக்கு உரியதாக இருக்கும். பட் இருந்தாலும் நம்மளுடைய சைடு என்ன சொல்லணுமோ அதை சொல்லியாச்சு. myshkin பேசுற விதம் சரியா தவறா உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத இந்த வீடியோட கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.